பற்றி எரிந்த முதல் டெஸ்ட் ஆரம்பமே அதிர்ச்சி. அடுத்தடுத்து சரிந்த விக்கெட்டுகள். ஆபத் பாண்டவனாக வந்த அஸ்வின். அடுத்து நடந்த அதிசயம். அதாவது இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள வங்கதேச அணி இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. இதில் முதல் டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று தொடங்கியது. இதில் டாஸை வென்ற வங்கதேச அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் டாஸை வென்ற பங்களாதேஷ் அணி முதலில் பேட்டிங் செய்யாமல் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. இதற்கு காரணம் இன்று சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் இருந்தது. அது மட்டுமில்லாமல் ஆடுகளத்தில் ஈரப்பதமும் அதிகமாக இருந்தது. இதனால் முதலில் பந்து வீசினால் அது கூடுதல் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாகத்தான் வங்கதேச கேப்டன் நஜ்முல் ஹுசைன் இந்த முடிவை எடுத்திருந்தார். இது குறித்து பேசிய கேப்டன் rohit sharma வும் கூட, தாங்களும் டாஸை வென்றிருந்தால் முதலில் பந்து வீச்சை தான் தேர்வு செய்திருப்போம் என்று தெரிவித்திருந்தார். இதனால் rohit sharma ஜெய்ஸ்வால் ஜோடி முதல் ஒரு மணி நேரம் நிதானமாக விளையாடி ரன்களை சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்கள். ஆனால் எதிர்பார்த்தது போலவே இந்த பிச்சின் தன்மை பந்து வீச்சுக்கு ரொம்பவே சாதகமாக இருந்ததால் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து சொற்ப ரன்களில் வெளியேறினார்கள். rohit sharma ஆறு ரன்னு, விராட் kohli ஆறு ரன்னு, நம்ம சுப்மன் கில்லோ முட்டை ரன்னுன்னு எடுக்க, இதனால் பத்து ஓவர்களுக்கு உள்ளாகவே வெறும் முப்பத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்தபோது மூன்று விக்கெட்டுகளை பறிகொடுத்திருந்தது இந்திய அணி. மேலும் இந்த பிச்சில் குறைந்தது முதல் இன்னிங்ஸில் முன்னூறு ரன்கள் எடுத்தால் மட்டுமே இந்திய அணியால் வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்று சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைய ஆட்டம் போற போக்கை பார்த்தால் இந்திய அணி நூற்றி ஐம்பது ரன்களை கடப்பதே அரிதாக தான் தெரிகிறது. இப்படி இருக்கும்போது இந்திய அணி இந்த சூழ்நிலையில் இருந்து எப்படி மீண்டு வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே சமயம் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு இந்த இரு அணிகளும் பங்கேற்ற வார்ம் அப் டெஸ்ட் போட்டி ஒன்றிலும் இதே போலவே இந்திய அணி ஆரம்பத்தில் விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. ஆனால் ஆறாவது விக்கெட்டுக்கு களமிறங்கிய நம்ம அஸ்வினோ மனுஷன் அதிரடியில் பிரித்து விட்டுருந்தாருங்க. வெறும் நூற்றி பன்னெண்டு பந்துகளில் இருநூத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்து அந்த போட்டியில் இந்திய அணியை வெற்றி பெறவும் செய்திருந்தார் அஸ்வின். மேலும் அந்த வார்ம் அப் டெஸ்டில் பங்களாதேஷ் வீரர் சாகிப் அல்ஹசன் பந்து வீசும்போது அஸ்வின் பேட்டிங் செய்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் பந்து வீச ஓடி வருவது போல் ஓடி வந்து திடீரென பந்து வீசாமல் திரும்பி விடுவார் ஷாகிப் அல்ஹசன். இதே போல அந்த சம்பந்தப்பட்ட ஒரே ஓவரில் இரண்டு முறை செய்திருந்தார் ஷாகிப் அல்ஹசன். ஆனால் பாவம் இந்த பிள்ளைக்கு தெரியாதுங்க, நம்ம அஸ்வின் கிட்ட மட்டும் எதையுமே வச்சுக்க கூடாதுன்னு. ஏன்னா மீண்டும் அடுத்த ஓவரை அஸ்வினுக்கு இவர் வீச வரும்போது பதிலுக்கு அஸ்வினும் ஒரு சம்பவத்தை செய்திருந்தார். அதாவது பங்களாதேஷ் வீரர் ஷாகிப் அல்ஹசன் பந்து வீச ஓடி வரும்போது பேட்டிங் செய்யாமல் அஸ்வின் விலகிவிட்டார்.
இதே போல அந்த ஓவரில் அஸ்வினும் இரண்டு முறை செய்தார். இதனால் கடுப்பான சாகிப் அல்ஹசனோ இரண்டாவது முறை அஸ்வின் பேட்டிங் செய்யாமல் விலகிய போதும் கூட பந்தை அஸ்வினை நோக்கி வேகமாக எறிந்தார். நல்ல வேளையாக அந்த பந்து அஸ்வின் மீது படாமல் கீப்பரிடம் சென்றது. ஆனாலும் அந்த சமயத்தில் அஸ்வின் வந்துட்டு எந்தவித கோபத்தையும் சாகிப் அல்ஹசன் மீது காட்டாமல் அந்த கோபம் அனைத்தையும் பேட்டிங்கில் மட்டுமே காட்டியிருந்தார். அதனால்தான் அந்த மேட்சில் இருநூத்தி ஏழு ரன்கள் வரை இவரால் எடுக்க முடிந்தது. மேலும் இருநூத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்து பங்களாதேஷ் அணிக்கு தரமான பதிலடியையும் கொடுத்திருந்தார் அஸ்வின். ஆக அந்த வார்ம் அப் மேட்சில் செய்தது போலவே இன்றைய போட்டியிலும் அஸ்வின் அப்படி ஒரு சம்பவத்தை செய்வாரா என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த முதல் டெஸ்டில் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.